ஹாய் குட்டி பட்டூஸ், இப்போ நாம அறத்துப்பால்ல 7வது அதிகாரம் மக்கட்பேறுல 5வது பாடலை பார்க்க போறோம். பார்க்கலாமா? மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்று அவர் சொற்கேட்டார் இன்பம் செவிக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அம்மா அப்பாவுக்கு மற்ற பெரிய பாட்டி தாத்தா அந்த மாதிரி பெரியவங்களுக்கெல்லாம் அந்த குட்டி குழந்தை வந்து உடம்புல தொட்டாவே அத்தனை சந்தோஷம், அத்தனை சுகம். சின்ன கையால தொட்டு அரவணைச்சு அதுங்க முத்தம் கொடுத்து ஏதாவது குட்டி குட்டியா பேசும், அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அதை விட சந்தோஷம் அந்த குட்டி குட்டியா பேசுது இல்ல, அது வந்து காதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உடம்பு தொட்டா உடம்புக்கு சந்தோஷமா இருக்கு. அந்த குட்டி குட்டியா பேசும்போது, அதாவது மழலைன்னு சொல்லுவோம் இல்லையா, குழந்தைங்களுக்கு தெரிஞ்சு தெரியாம அழகழகா குட்டியா ஏதோ ஒண்ணு பேசும். அந்த மாதிரி பேசுற அந்த ஒலி காதுக்கு ரொம்ப சுகமா இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்கெல்லாம் குட்டி குட்டியா கிரேட் இல்லையா? குழந்தை செல்வம் அவ்வளவு சிறந்தது திருவள்ளுவர் தாத்தா சொல்றாரு. Okay okay.